Maars media நேயர்களுக்கும் அன்பர்களுக்கும் இந்த நாள் இனிய நாளாக அமைய எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கின்றோம்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க.
எனதருமை மேஷராசி நேர்களே, இந்த அருமையான பதிவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு june மாத ராசி பலன். கட கட கடகடன்னு அஞ்சு மாதம் ஓடி போச்சு பாருங்க. இப்போ ஆறாவது மாதம் ரன்னிங். இந்த ஆறாவது மாதம் நமக்கு எப்படிப்பட்ட மாதமாக இருக்கும்? ஓரளவுக்கு சிறப்பாக இருக்குமா, இல்லை கவனமாக இருக்கணுமா? எப்படிப்பட்ட சூழல், கிரகங்கள் எந்தெந்த நிலைமையில் இருக்குது, நம்ம எந்த நிலைமைக்கு மாறணும் அப்படிங்கிறத பற்றிலாம் நம்ம இப்போ தெளிவாக பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட ராசிநாதனும் அஷ்டமாதிபதியுமான செவ்வாய் பகவான் நாலாம் இடத்துல இருக்கிறது ரொம்ப விசேஷம். கேந்திரஸ்தானம் அப்படிங்கும்போதே இந்த செவ்வாய் பகவான் பூமிக்காரகன் அங்கே இருக்கிறது ரொம்ப விசேஷம். ஆனால் என்ன, நீச்சம் அடைஞ்சு இருக்கிறதுனால உறவுகள் மூலமாக சில குழப்பங்கள் வரலாம். அதுமாதிரி வெளியூர் இல்லைன்னா வெளிநாட்டு பயணங்கள் அந்த மாதிரிலாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதில் கவனமாக இருக்கணும். அதாவது திட்டமிட்டு செயல்படுறது நல்லது. சில பேர் அவசர அவசரமாக கிளம்புவாங்க, அப்போ கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திக்க நேரிடலாம். அப்படிங்கிறதுனால கவனமாக இருக்கிறது நல்லதுங்க. அதே மாதிரி எடுக்கிற காரியங்கள்லையும் கவனமாக இருக்கணும். ஒவ்வொரு விஷயத்துலையும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில் பரபரப்பு இருக்க வேண்டியதுதான். ஆனால் அந்த பரபரப்புக்கு ஒரு வருமானம் வருதா, இல்லை அந்த பரபரப்புக்கு நமக்கு ஒரு தீர்வு கிடைக்கிறதா அப்படிங்கிறத பற்றி நம்ம திங்க் பண்ணி பரபரப்பாக இருக்கணும். எட்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த செவ்வாய் பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட பஞ்சமஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வர்றார். சூரிய பகவானோட இடம். சூரியன் செவ்வாய் எல்லாம் ஒரே அணி தான். அதனால் இந்த செவ்வாய் பகவான் ஐந்தாம் இடத்துக்கு வந்தோடனே குழந்தைகள் மூலமாக சில நன்மைகளை நீங்கள் எதிர்பார்க்கலாம். குழந்தைகளுக்காக சில வேலைகள்லாம் செஞ்சுட்டு இருக்கீங்க, அந்த வேலைகள்லாம் இப்போ அற்புதமாக முடியும் உங்களுக்கு. ஒவ்வொரு விஷயத்துலையும் என்னென்னா குழந்தைகளோட கல்யாணம், கல்யாணத்துக்காக நீங்கள் ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்க, டக்குன்னு அந்த வரன் அமையறதுக்கு வாய்ப்பு இருக்குது. அதேமாதிரி குழந்தைகளோட உயர்கல்வி, வெளியூர்லன்னா வெளிநாடு போய் படிக்க வைக்கலாமா அப்படிங்கிற திங்கிங் இருந்தால் கண்டிப்பாக அதெல்லாம் உங்களுக்கு இப்போ சக்ஸஸ் ஆகும். இந்த வங்கி கடன் உதவி, தனியார் கடன் உதவி இதெல்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சீருடை பணியாளர்களாகிய காவல், இராணுவம், தீயணைப்புத்துறை, மருத்துவத்துறையில் வேலை பார்க்கும் அன்பர்களுக்கு எதிர்பார்க்கும் இடமாற்றம், பதவி மாற்றம், பதவி உயர்வு, சம்பள உயர்வு அருமையாக வந்து சேரும். அடுத்தபடியாக இரண்டு ஏழு குடை அதிபதி சுக்கிர பகவான். இந்த சுக்கிர பகவான் உங்களுக்கு அற்புதம். ஏன்னா களத்திராதிபதி, அதே சமயம் தனவாக்கு குடும்பஸ்தானாதிபதி. ஒரு வரவுக்கு வழி வழி செய்கிறதே இந்த சுக்கிர பகவான் தான். அவர் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ஜென்ம ராசியில் உட்காந்துட்டு இருக்கார். ஜென்ம ராசியில் சுக்கிர பகவான் இருந்தாலே ரொம்ப விசேஷம். மனசில் தைரியம் இருக்கோ இல்லையோ சந்தோஷம் கண்டிப்பாக இருக்கும். ஒவ்வொரு காரியங்களையும் ஸ்ரத்தையாக வேலை செய்வீர்கள். அந்த வேலை செய்யறதுக்கு உண்டான ஒரு வருமானங்கள் உங்களுக்கு வரும். மனதில் எப்பொழுதுமே சந்தோஷம் கண்டிப்பாக இருக்குங்க.
பொறுமையாக செயல்படுவீங்க, அதுக்கு ஒரு வெற்றி கண்டிப்பாக இருக்குது. வாழ்க்கை துணை இந்த நேரத்தில் உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. தொழில் வியாபாரத்துலையும் பார்த்தீங்கன்னா கூட்டாளிகள்லாம் ரொம்ப உங்களை புரிஞ்சுக்கிட்டு நடப்பாங்க. அதுமாதிரி உத்தியோகத்துலையும் சக நண்பர்களோட ஆதரவு உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. இருபத்தி ஒன்பது ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த சுக்கிர பகவான் எங்கே வரப்போறாருன்னு பார்த்தீங்கன்னா உங்களோட தனவாக்கு குடும்பஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய ரெண்டாம் இடத்துக்கு வந்துடுறார். இதில் என்ன விசேஷம்னா அங்கே தான் ஆட்சி வீடு அவரோடது. ஸோ அங்கே ஆட்சி அமைச்சு அற்புதமாக உங்களுக்கு சில தனவரவுகளை ஏற்படுத்தி கொடுப்பார். ரொம்ப நாளாக ரொம்ப டென்ஷனில் இருக்கீங்க, பணம் வரலையே வரலையே வரலையேன்னு நிறைய ஏமாந்து வேற போயிருக்கீங்க. அந்த ஏமாற்றம்லாம் இப்போ மாற்றங்களாக மாறி ஒரு இனிய மாற்றங்களாக உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அதே மாதிரி இன்றைக்கி இந்த உத்தியோகத்தில் இருக்கிறவாளுக்கு, தொழில் வியாபாரத்தில் இருக்கிறவாளுக்கெல்லாம் ரொம்ப அற்புதமான ஒரு பலாபலன்கள் கண்டிப்பாக கிடைக்கும். வாக்குறுதிகளை நிறைவேற்றக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களை தேடி வரும். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் இந்த நேரத்தில் செஞ்சு கொடுக்கறதுக்கு ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு அமையும். அடுத்தபடியாக மூன்று ஆறு குடை அதிபதி புத பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா தனவாக்கு குடும்பஸ்தானம் ரெண்டாம் இடத்துல இருக்கார். ரெண்டாம் இடம் அப்படிங்கிறது ரொம்ப விசேஷம். சூரியனோட வேறு இணைஞ்சிருக்கார். ஸோ அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். பணவரவு எல்லாம் நீங்கள் எந்த அளவுக்கு உழைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு உங்களுக்கு புத பகவான் கண்டிப்பாக கொடுப்பார். அது ஒரு நாள் தான் இந்த புதன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வராருன்னு பார்த்தீங்கன்னா சகாயஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய மூன்றாம் இடத்துக்கு வந்து ஆட்சி அமைக்கிறார். சூப்பர். ஏன்னா மூன்றாம் இடம் மிதுன ராசி அவருக்கு ஆட்சி. ஸோ ஆட்சி அமைக்கிற இந்த புத பகவான் உங்களுக்கு ஒரு தைரியத்தை கொடுப்பார், உத்வேகத்தை கொடுப்பார், தன்னம்பிக்கை கொடுப்பார், தைரியத்தை கொடுப்பார். எல்லா காரியங்களும் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் எதிர்பார்த்த அந்த உயர்வுகள்லாம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்குங்க. அதுமாதிரி புதுசாக வேலை தேடுற குழந்தைகளுக்கு நல்ல வேலை வாய்ப்பு கிடைக்கும் அவங்க எதிர்பார்த்தபடி. அடுத்தபடியாக தொழில் வியாபாரம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். இப்படித்தான் பண்ணணும்னு ஸ்கெட்ச் போட்டு பண்ணுவீங்க. அந்த அறிவுத்திறன் மூலமாக உங்களது செல்வ நிலை கண்டிப்பாக உயரும். இந்த நேரத்தில் உடன்பிறப்புகள், முறுக்கிக்கிட்ட தெரிஞ்ச உடன்பிறப்புகள்லாம் இப்போ உங்களை தேடி வருவாங்க. எப்படி முறுக்கிக்கிட்ட தெரிஞ்ச உறவினர் உடன்பிறப்புகள்லாம் மூத்த உடன்பிறப்பாக இருக்கட்டும், இளைய உடன்பிறப்பாக இருக்கட்டும், உங்களை தேடி வருவாங்க. உங்களை புரிஞ்சுப்பாங்க, நடந்துப்பாங்க. ரொம்ப அந்யோன்யமாக இருக்கக்கூடிய ஒரு வாய்ப்புகள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்குங்க. அடுத்தபடியாக அரசியல்வாதிகளுக்கெல்லாம் இது அற்புதமான ஒரு காலம். அடுத்தபடியாக இருபத்தி இரண்டு ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் இந்த புத பகவான் எங்கே வர்றாருன்னு பார்த்தீங்கன்னா சுகஸ்தானம் என்று அழைக்கப்படக்கூடிய நாலாம் இடத்துக்கு வந்துடுறார். கேந்திரஸ்தானம். கேந்திரஸ்தானத்துக்கு வந்தாலும் உங்களுக்கு சில நன்மைகளை கண்டிப்பாக கொடுப்பார். பொன்பொருள் ஆடை ஆபரண சேர்க்கை கண்டிப்பாக அமையும். வெளியூர் அல்லது வெளிநாட்டு பயணங்கள் உங்களுக்கு திருப்திகரமான விதத்தில் அமையும். அதேமாரி உத்தியோகத்தில் நீங்கள் நீண்ட நாட்களாக எதிர்பார்த்த அந்த இடமாற்றம் கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. தொழில் வியாபாரமும் ரொம்ப நல்லபடியாக அமையும். அடுத்தபடியாக பஞ்சமாதிபதி சூரிய பகவான் எங்கே இருக்காருன்னு பார்த்தீங்கன்னா இரண்டாம் இடத்துல இருக்கார். சூரியன் வந்து ரெண்டாம் இடத்துல இருக்கிறது பரவாயில்லை, ஆனால் கொஞ்சம் தனவரவு டைட்டாக இருக்கும், அவ்வளோதான் வரும். கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்தபடி வராது. இன்றைக்கி ஒருத்தர் வந்து உங்களுக்கு பதினஞ்சாயிரரூவா தரேன் அப்படின்றப்பார். சரின்னு நீங்களும் ஆஹா இன்னைக்கு கிடச்சிரும், இந்த பதினஞ்சாயிரத்தை வச்சு அந்த இதை அடைச்சிடலாம், இந்த இதை அடைச்சிடலாம், நம்ம வீட்டுக்கு தேவையானதெல்லாம் வாங்கி போட்டுடலாம்னு நினச்சிக்கிட்டு போவீங்க. அந்த பணம் கிடைக்காது.
கொஞ்சம் அப்செட் ஆகிடுவீங்க, என்னடா அதுன்னு. ஆனால் ஒரு ரெண்டு நாளில் அந்த பணம் உங்களுக்கு வந்துடும். ஸோ ஓரளவுக்கு உங்களுக்கு ஃபுல்ஃபில் பண்ணுற அளவுக்கு வரும். கவலைப்படாமல் நீங்கள் பொறுமையாக இருங்க, கண்டிப்பாக உங்களோட திட்டங்கள் வெற்றி அடையும். இருந்தாலும் குழந்தைகளுக்காக சில செலவுகளை மேற்கொள்வீர்கள். கொடுத்த வாக்குறுதிகளை காப்பாற்றி மகிழ்வீர்கள். அப்படின்னாலும் புதுசாக வாக்குறுதிகளை கொடுக்கும்போது கொஞ்சம் யோசிச்சுக்கோங்க. உடம்புல கொஞ்சம் உஷ்ணம் அதிகரிக்கலாம். அதனால் அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக பார்த்துக்கிறது நல்லதுங்க. இந்த சனிக்கிழமை சனிக்கிழமை இல்லை புதன்கிழமை புதன்கிழமை எண்ணெய் குளியல் எடுக்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். குடும்பத்துக்கு தேவையானதெல்லாம் நீங்கள் வாங்கி போடுவீங்க, ஒன்றும் பெரிய அளவில் பாதகங்கள் கிடையாது. பதினைந்து ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து முதல் உங்களுக்கு அடிக்கிறது யோகம். என்ன அப்படின்னா மூன்றாம் இடமாக சகாயஸ்தானத்துக்கு வந்துடுறார். யார்? சூரிய பகவான், பஞ்சமாதிபதி. குழந்தைகளுக்காகவே நீங்கள் எடுத்த முயற்சிகள்லாம் கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். ஏன் அப்படின்னா இப்போ குருவோடு இணைந்து என்ன சூரிய பகவானும் குரு பகவானும் இணைந்தாலே ஒரு பதினஞ்சு டிகிரியில் இணைஞ்சிட்டார் அப்படின்னாலே சிவராஜ யோகம் உண்டாகும். சரியா? அப்போ இந்த சிவராஜ யோகம் அப்படிங்கிறது என்னென்னா பெரிய பெரிய பாக்கியங்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. சிவராஜ யோகம்னாலே ரொம்ப அற்புதம். எதுவும் சூரியனும் குருவும் சேர்றது ரொம்ப விசேஷம். சூரியன் வந்து பிதாக்காரகன், குரு வந்து தனக்காரகன், புத்திரக்காரகன், ரெண்டு பேரும் சேர்றது ரொம்ப விசேஷம். ஸோ இந்த சிவராஜ யோகம் உங்களுக்கு அடிக்கப்படுது. அந்த யோகத்தினால உங்களுக்கு சில நன்மைகள் கண்டிப்பாக கிடைக்கும். உங்களது முயற்சிகள் வெற்றியடையும். உங்களது எல்லா காரியங்களும் அற்புதமாக சித்திக்கும். உத்தியோகத்தில் நீங்கள் மேன்மையான ஒரு உயர்வினை கண்டிப்பாக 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 பெறுவீர்கள். புரியுதா? அதேமாரி தொழில் வியாபாரத்திலையும் திடீர் திருப்பங்கள் உங்களுக்கு கிடைக்கும். இப்படிலாம் பண்ணணும் அப்படி பண்ணணும் அப்படின்னு நினைப்பீங்க. அற்புதமான ஒரு முன்னேற்றம் உங்களுக்கு கண்டிப்பாக வந்து சேரும். அடுத்தபடியாக ஒன்பது பன்னிரெண்டு கூடிய அதிபதி குரு பகவான் சகாயஸ்தானத்தில் இருக்கார். மூன்றாம் இடத்துல அவர் தனியாக தான் இருக்கார். ஆனால் பதினஞ்சாம் தேதியிலேருந்து அப்படியே இந்த குருவோட சூரிய பகவானோட சேர்றதுனால ரொம்ப பவர்ஃபுல்லாக ஆகிடுவார். ஸோ இருந்தாலும் மூன்றாம் இடத்துல இருக்கிறது இந்த இளைய உடன் பிறப்புகள் கொஞ்சம் சில்மிஷமெல்லாம் பண்ணிட்டு இருப்பாங்க, அவ்வளோதான். மற்றபடி இந்த இளைய சகோதர சகோதரிகள் இவங்கெல்லாம் கொஞ்சம் அப்படி டென்ஷன் பண்ணுவாங்க. பட் அதெல்லாம் பெருசாக எடுத்துக்காமல் இருங்க. இந்த இடத்துல பிதிரார்ஜித சொத்துக்கள் உங்கள் கைக்கு வரத்துக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் கம்மி தான். இருந்தாலும் கொஞ்சம் வாய்தா வாங்கி ஏதாவது ஒன்று நம்ம ஸ்ட்ராங்காக இருக்கிறதுக்கு ரெடி பண்ணிக்கணும். இருந்தாலும் திடீர்னு ஏதாவது எதிர்பாராத செலவுகள் உங்களுக்கு வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. இந்த குருவோட பார்வைன்னு பார்த்தீங்கன்னா ரொம்ப அற்புதம். ஏன்னா ஏழாம் பார்வை, அதாவது ஐந்தாம் பார்வை உங்களோட ஏழாம் இடத்தை பார்க்குறார். களத்திர ஸ்தானம் ரொம்ப அற்புதமாக இருக்குது. அதனால் வாழ்க்கை துணை உங்களுக்கு ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. அது இல்லாமல் வாழ்க்கை துணை ரொம்ப சந்தோஷமாக இருப்பாங்க. நமக்கு அதுதான் நாங்கள் வேணும். எப்போவுமே குடும்பம் அப்படிங்கிறது பார்த்தீங்கன்னா நம்மளும் வாழ்க்கை துணையும் தான், குழந்தைகள். அப்படி இருக்கும்போது எல்லாமே சந்தோஷமாக இருக்காங்கன்னா ரொம்ப நமக்கு ஒரு சந்தோஷம் தான். குடும்பத்தில் ஒரு சந்தோஷம் இருக்கும். சுபகாரிய பேச்சுக்கள் நிறைவேறும். ரொம்ப நாளில் கல்யாணம் ஆகாத குழந்தைகளுக்கெல்லாம் கல்யாண யோகம் கண்டிப்பாக அமைந்துவிடும். அடுத்தபடியாக ஏழாம் பறவை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறார். பாக்கியஸ்தானம் விருத்தி அடைகிறது. அதனாலே உங்களுக்கு சில நன்மைகள் தந்தையாரின் மூலமாக, தந்தை வழி உறவினர்களின் மூலமாக கண்டிப்பாக கிடைக்கும். மூத்த உடன் பிறப்புகள் ரொம்ப அனுகூலமாக இருப்பாங்க. நீங்கள் ஏதாவது ஒரு ஹெல்ப்புன்னா போய் கேளுங்க, கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. அடுத்தபடியாக ஒன்பதாம் பார்வை உங்களோட லாபஸ்தானத்தை பார்க்குற. ஸோ தொட்டதெல்லாம் பொன்னாகும். ஏன்னா பொன்னவன் ஒரு பார்வையை பார்த்தாலே ரொம்ப விசேஷம். கண்டிப்பாக நீங்கள் எடுக்கிற முயற்சிகள் சாதகமாக இருக்கும். அடுத்தபடியாக பத்து பதினொன்று கூடிய அதிபதி சனீஸ்வர பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். ஏழரை ஆரம்பிச்சுடுத்து திருக்கணித பஞ்சாங்கப்படி. ஸோ இந்த நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் பரபரப்பாக தான் இருக்கணும் உத்தியோகத்தில், தொழில் வியாபாரத்தில். அப்போ தான் லாபம் வரும். ஏன்னா ஜீவனாதிபதி லாபாதிபதி. ஸோ ஜீவனம் வரணும் அப்படின்னா நீங்கள், அதாவது ஒரு லாபம் வரணும் அப்படின்னா ஜீவனத்தை நீங்கள் விருத்தி பண்ணணும். எப்படி பரபரப்பாக இருக்கணும், நிறைய வேலையை செய்யணும். கட நம்ம வந்து அதாவது சனீஸ்வர பகவான் மந்தக்காரகன், புரியுதா? அதாவது அவர் ஸ்லோவாக போவார். ஒரு ராசிக்கு பார்த்தீங்கன்னா ரெண்டரை வருஷம் உட்காந்துட்டு இருக்கார், கரெக்டாக? ஏன்னா ஸ்லோ. ஆனால் நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா அப்படியே ஆப்போசிட்டாக உல்டாவாக யோசிக்கணும். எப்படின்னா நம்ம வேகமாக இருக்கணும், அதிவேகமாக. சந்திர பகவான், அதுக்கு தான் சனீஸ்வர பகவானும் சந்திர பகவானும் சேர்ந்தாலே புணர்ப்பு தோஷம்னு சொல்கிறது. அப்போ நம்ம வந்து வேகமாக நம்மளோட மனோகாரகன் சந்திர பகவான் எடுத்துக்கணும், நம்ம வேக வேகமாக வேலை செய்யணும், அப்போ தான் லாபம் கிடைக்கும். அது உங்களுக்கு வந்து ஜீவனாதிபதி லாபாதிபதி. ஸோ பரபரப்பாக இருந்தீங்கன்னா தான் கண்டிப்பாக வெற்றி கிடைக்குங்க. இருந்தாலும் எதிர்பாராத பயணங்கள், எதிர்பாராத செலவுகள், எதிர்பாராத மருத்துவ செலவுகள் இதெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. கவனமாக இருங்க உடல் ஆரோக்கியத்தில் எல்லாத்துலேயுமே. சரியா? சில பேருக்கு பார்த்திங்கன்னா இந்த விரயம் அப்படிங்கும்போதே பன்னிரெண்டாம் இடம் மறைவு ஸ்தானம். ஸோ மறைவு ஸ்தானத்தில் இருக்கிறதுனால திடீர்னு ஏதாவது ஒரு வீடு, மனை, வாகனம் இதெல்லாம் வாங்கக்கூடிய ஒரு யோகமும் அவங்களுக்கு கிடைக்குங்க. அடுத்தபடியாக அந்த சனீஸ்வர பகவான் மூன்றாம் பறவை உங்களோட தனவா குடும்ப ஸ்தானத்தை பார்க்குறாரு. இது வரைக்கும் ஜென்மஸ்தானத்தை பார்த்தாரு, ஏற்கனவே ஏகப்பட்ட டென்ஷன். இப்போ என்னென்ன தன வரவு கொஞ்சம் டைட்டாக இருக்கும். ஆனாலும் நீங்கள் எதிர்பார்த்த ஒரு வரவு கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்குங்க. வாக்குறுதிகளை யாருக்குமே தயவுசெய்து கொடுக்காதீங்க. இதை முடிஞ்சால் பண்ணி கொடுங்க, முடியலன்னா பரவாயில்ல. சரியா? ஏழாம் பறவை உங்களோட பகிர்வன ரோகஸ்தானத்தை பார்க்குறாரு. உத்தியோகத்தில் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சக நண்பர்கள் ஆதரவாக இருக்கிறாங்க மாதிரி இருக்கும், சில நண்பர்கள் கொஞ்சம் உங்களுக்கு எகென்ஸ்டாக இருப்பாங்க. அதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருந்தால் ரொம்ப விசேஷங்க. கடன் விஷயத்தில் கவனமாக இருக்கணுங்க. கண்டிப்பாக கடன் விஷயத்தில் கொடுக்கல் வாங்கல், கடன் இதெல்லாம் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா சில சமயம் கவுத்து விட்டுரும். அதனால் அதே மாதிரி வட்டி பணம் இதெல்லாம் கட்டுறதுன்னா கரெக்டாக கட்டிடுங்கோ. சரியா? அடுத்தபடியாக ஜி பத்தாம் பறவை உங்களோட பாக்கியஸ்தானத்தை பார்க்குறாரு. பாக்கியங்கள் அனுபவிக்க முடியாத ஒரு சூழ்நிலை, அதாவது நேரத்துக்கு சாப்பிட முடியாது, ஒரு டயத்துக்கு நம்ம ஒரு வேலை செய்யணும் அப்படின்னா அது முடியாது. அந்த மாதிரிலாம் ஒரு சுச்சுவேஷன் இருக்கும். அதெல்லாம் நம்ம கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிட்டு போகணும். ஏன்னா இருந்தாலும் குருவோட ஏழாம் பறவை அங்கே விழுறதுனால ஓரளவுக்கு சமாளிப்பீங்க, ஒன்றும் பெரிய அளவில் பிரச்சனைகள் கிடையாதுங்க. அடுத்தபடியாக சாயா கிரகம். சாயா கிரகம்னாலே நமக்கு எல்லாருக்குமே தெரியும் ராகு கேது. இந்த ராகு வந்து லாபஸ்தானத்தில் இருக்கார், அற்புதம். பதினோராம் இடத்துல இருக்கிறது ராகு. ராகு உங்களுக்கு பிரம்மாண்டத்தை காமிப்பார். என்ன? ஆனால் அந்த பிரம்மாண்டத்தை நம்ம வந்து யோசித்து அந்த பிரம்மாண்டத்தை ஏற்றுக்கலாமாங்கணும். என்ன இப்போ ஒன்றும் இல்லை, ஒரு திடீர்னு ஒரு ஆக்ட்ரஸ் வந்து நம்மளை கல்யாணம் பண்ணிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் அந்த இடத்துல என்ன வில்லங்கம் இருக்குது, என்ன ஏது அப்படின்னு நம்ம யோசிக்கணும். ஏன்னா அவங்களாம் பெரிய செலிபிரிட்டி. அப்போ நம்மளை வந்து ஏன் அவங்க கேட்குறாங்க? கரெக்டாக? அப்போ பிரம்மாண்டமான யோகம் வருது, ஆனால் கவனம். அதனால தான் இந்த பிரம்மாண்டமான யோகத்தை நம்ம வந்து கவனமாக எடுத்துட்டா வெற்றி. சரியா? அடுத்தபடியாக இந்த ராகு வந்து லாபஸ்தானத்தில் இருந்தாலும் குருவோட பார்வையை ஒன்பதாம் பார்வை வாங்குறதுனால ரொம்ப விசேஷம். ஓ உங்களுக்கு நீங்கள் எடுக்கிற காரியங்கள் அற்புதமாக இருக்கும். ஒரு வருமானம் கண்டிப்பாக வரத்துக்கு வாய்ப்பு இருக்குங்க. ஸோ நீங்கள் கடுமையாக உழைங்க, அந்த உழைப்பு உங்களுக்கு கண்டிப்பாக வெற்றியை கொடுக்கும். அடுத்தபடியாக கேது பகவான் ஞானக்காரகன். ஞானக்காரகன் கேது அப்படின்னாலே எல்லாருக்கும் ஒரு பயம் இருக்கும். பயப்படவே பயப்படாதீங்க. கே அதாவது சில கிரகங்கள் சுப கிரகங்கள், சில கிரகங்கள் அசுப கிரகங்கள் அப்படின்னு நம்ம சொல்கிறோம், கரெக்டாக? ஆனால் சில சமயம் அசுப கிரகங்கள் இருக்கிற இடத்துல ஒரு சில இடங்கள்ல இருந்தால் நமக்கு வெற்றி, கரெக்டாக? அதேமாதிரி சுப கிரகங்கள் சில இடத்துல இருந்தால் நமக்கு தோல்வி, கரெக்டாக? அப்படியும் இருக்குது, இப்படியும் இருக்குது. அப்போ சுப கிரகங்களை நம்ம தப்புன்னு சொல்லக்கூடாது, அசுப கிரகங்களை தப்பு சொல்லக்கூடாது. எந்த கிரகமும் அதோட கடமையை அது செய்யும். நம்ம ஒவ்வொரு விஷயத்துலையும் கவனமாக இருக்கணும். இப்போ கேது அப்படின்னோன்னா ஞானக்காரகன். ஞானக்காரகன் அப்படின்னாலே நம்ம கவனமாக இருந்தால் போகிறோம்ல, கரெக்டாக? ஒவ்வொரு விஷயத்துலையும் நிதானம், இது இல்லை வாழ்க்கை அப்படின்னு போயிட்டே இருக்கணும். பிள்ளையாரை வேண்டிக்கோங்க, கண்டிப்பாக ஒரு நல்லது நடக்கும். அந்த வகையில் பஞ்சமஸ்தானத்தில் இருக்கிற இருந்துட்டு சூரியனின் ப காரகத்துவத்தை வாங்கிட்டு இது பண்ணுறார். அதனால கொஞ்சம் உஷ்ணம் இருக்கும் உடம்புல, டென்ஷன் இருக்கும். அதெல்லாம் வந்து குழந்தைகள் மேலே காமிக்கக்கூடாது, புரியுதா? இந்த இடத்துல தான் நம்ம உஷாராக இருக்கணும். அதேமாரி கடவுள் விஷயத்துலையும் காமிக்கக்கூடாது. ஏன்னா நம்ம கடவுளை எவ்வளோ வேணாலும் கோச்சிக்கலாம், தப்பு கிடையாது. ஆனால் கடவுளை நம்ம கடவுள் வந்து நம்மளை கோச்சின்ட்டார்னு வச்சுக்கோங்க, என்ன ஆகும்? அதனால் நம்ம கவனமாக இருக்கணும். ஆன்மீக விஷயங்களில் நம்ம ஈடுபாடு கொடுக்கணும். ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு கொடுத்தா ரொம்ப ரொம்ப விசேஷம். நிறைய கிரகங்கள் இப்போ உங்களுக்கு சப்போர்ட்டிவாக இருக்குது, ஆட்சி அமைக்கிற கிரகங்கள் நிறைய. அதனால் நல்ல நல்ல நன்மைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு கண்டிப்பாக நடக்குங்க. விநாயகர் வழிபாடு பண்ணுங்க, கண்டிப்பாக நடக்கும். அதே மாதிரி குழந்தைகளுக்காக எடுக்கிற காரியங்கள்லாம் உங்களுக்கு அற்புதமாக இருக்கும். பிள்ளையாருக்கு ஒரு செதறு தேங்காய் போட்டுட்டு ஆரம்பிங்க, சூப்பர். அதாவது கல்யாணத்துக்கு பார்க்குறீங்களா குழந்தைக்கு, டக்குன்னு ஒரு பிள்ளையாருக்கு வேண்டிட்டு ஒரு செதறு தேங்காய் போட்டுட்டு ஆரம்பிங்க. அதேமாரி உயர்கல்விக்காக அனுப்ப போகிறீங்களா, ஒரு செதறு தேங்காய் போடுங்க, பண்ணுங்க. ரொம்ப அற்புதமான பலன்கள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரி, பரிகாரமாக என்ன பண்ணினா ரொம்ப விசேஷம். பரிகாரமாக அந்த ஒரு ஸ்லோகம் என்னென்னா, ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக, ஓம் ஸ்ரீ மயூர வாகனாய நமக. தினந்தோறும் நூற்றி எட்டு தடவை சொல்லுங்கள். சொல்லிவிட்டு உங்கள் வேலைகளை ஆஸ் யூஷுவல் நீங்கள் பண்ணிட்டுருங்க. என்ன வேலையோ அதை செஞ்சுருங்க. கண்டிப்பாக முருகப்பெருமான் அருள் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைக்கும். சரியா? பரிகாரமாக நீங்கள் வேறு என்ன பண்ணணும் அப்படின்னா விநாயகர் பெருமான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். பண்ண பண்ண கேது உங்களுக்கு நிறைய நன்மைகளை கொடுப்பார். கேதுவால் முடியாதது எதுவுமே கிடையாதுங்க. ஏன்னா கிரகங்கள்லேயே வலிமை வாய்ந்த கிரகம் கேது. ஸோ கண்டிப்பாக கேது பகவான் உங்களுக்கு அனுகூலமாக இருப்பார். உங்களுக்கு ஆச்சரியப்படத்தக்க விதத்தில் உங்களுக்கு நிறைய அனுகூலங்களை கொடுப்பார். அடுத்தபடியாக குரு பகவான் வழிபாடு, சனீஸ்வர பகவான் வழிபாடு கண்டிப்பாக பண்ணுங்கள். முருகப்பெருமான் வழிபாடு. ஏன்னா செவ்வாய் வந்து நீச்சமாக இருக்கார். அதுக்கப்புறம் அவர் வந்து அப்படியே மாறி உங்களோட எங்கே வரப்போகிறார்? பஞ்சமஸ்தானத்துக்கு வரப்போகிறார். ஸோ ஒரு நன்மை கிடைக்கணும்னா முருகப்பெருமான் வழிபாடு பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷங்க. இந்த பரிகாரங்களை நீங்கள் பண்ண பண்ண இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு june மாதம் உங்களுக்கு மிகப்பெரிய மிகப்பெரிய அற்புதமான இனிய மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும் மாதமாக இருக்கும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மீண்டும் ஒரு அருமையான பதிவில் நான் உங்களை மனமகிழ்ச்சியோடு சந்திக்கிறேன். வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன்.
இந்த சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.